இன்றைய பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன் இடைக்காடன். இன்றைய எனது தலைப்பு சுடலை ஞானம். சுடலை ஞானம் என்னடா இப்படி சொல்கிறியே நினைக்கிறீங்களா? ஆம், ஒவ்வொரு வாரமும் ஏதோ ஒரு தகவலை, பிரயோசனமான தகவல்களை நான் மீட்டி பார்ப்பதற்கும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கும் ஆசைப்பட்டு தான் இந்த யூடியூப்பை நடத்தி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் யோசிச்சேன், என்னத்தை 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 சொல்லாமன்னு ஞாபகம் வரல, ஒன்றும் ஞாபகம் வரல. சரி, ஏழு மணிக்கு எங்கள் மார்க்கம் முதியோர் சங்கத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒரு ரேடியோ நிகழ்ச்சி நடக்கும். அதில் ஒரு தலைப்பை பற்றி பேசுவார்கள். ஒரு தலைப்பை பற்றி எங்களோட அங்கத்தவரிடையே எங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிலே வந்த தலைப்பு தான் இன்றைக்கு சுடலை ஞானம். சுடலை ஞானம். தலைவர் அதை கேட்டார், ஒவ்வொரு தடவையும் கேட்டார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்க, ஒவ்வொரு தடவை சொல்லுங்கன்னு சொல்லி. அதில் ஒரு ஆள் சொன்னார், முதல் வந்தவர் சொன்னார், அந்த சுடலையில் நாங்கள் கொண்டு எங்களோட உறவினரையோ ஒரு ஒரு இறந்த உடலை எரிக்கும் போது எல்லோருக்கும் ஒரு கல கவலை உண்டு வரும். என்ன ஏதோ ஒரு சொல் ஒன்று இருக்கும், இன்று நீ நாளை நான் உண்டு. அந்த மாதிரி இன்றைக்கு வேறு எரிபடுது, நாளைக்கும் இப்படித்தான் என்னுடைய உடல் எரிய போகுது. அப்போ இவ்வளவு வாழ்க்கையில் நான் எவ்வளவு சாதித்தோம், எவ்வளவு பணத்தை சம்பாதிச்சோம், எவ்வளவு சொத்து பத்தை தேடினோம், பிள்ளைகளை கூட்டம், கடைசியில் எல்லாரும் மண்ணோட மண்ணா மண்ணோட மண்ணா ஒரு நாள் போகத்தானே போகின்ற ஒரு நீங்காத கவலை, ஒரு விரக்தியின் வாழ்க்கையில் ஒரு விரக்தி அந்த இடத்துல ஏற்படும். வளமையாக எல்லாருக்கும் அதில் அதை அந்த பணம் எரியறதை பார்க்க ஒரு எண்ணம் எல்லாருக்கும் வரத்தான் செய்யும், தவிர்க்க முடியாதுன்னு. அப்போ ஆனால் எவ்வளோ நேரம் அந்த கவலை நிற்கும் எங்களுக்கு? வீட்டை போய் சேரும் மட்டும் முழுகிட்டு சாப்பிட்டுட்டு நாளைய பொழுதில் போயிடும், எல்லாம் போயிடும். அந்த ஒரு கணத்தில் ஏற்படுற கவலைக்குத்தான் பேர் சுடலை ஞானம் என்று சிலர் சொன்னார்கள், பங்கேற்றினர்கள் சொன்னார்கள். ஆனால் அது சரி, சுடலை வரத்தான் செய்யும். தனிய சுடலை மட்டும் அந்த ஞானம் வருது, பல இடங்களில் வரத்தான் செய்யும், தனிய சுடலே இல்லை. ஒட்டு மொத்தத்தில் எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை, அது இழப்புண்டு தெரிஞ்சால் முதல்ல அதை செய் தெரியாது, இழப்புண்டு தெரிஞ்சா பிறகு அதை நிவர்த்தி செய்ய முடியாமல் சில போயிடும், சிலது போயிடும். டூ லேட் என்று சொல்லுவாங்க, கடைசி பஸ்ஸை கைவிட்டதுன்னு சொல்லுவார்கள். அது எதை நாங்கள் மீளவும் திருத்தி அமைக்க முடியாதோ அதையிட்டு ஏற்படுற பெரும் துன்பம் சுடலை ஞானம். அட இனி ஒன்றும் செய்யல, போனால் போனாதான். அதையும் சொல்வா, சில விஷயங்களை மீள பெற முடியாதண்டு. எது பேசிவிட்ட வார்த்தை, கடந்து விட்ட காலம், இழந்து விட்ட சந்தர்ப்பம், கறந்து விட்ட பால், தொடுத்து விட்ட அம்மண்டு சிலது இருக்குது. போனால் போனாதான், அவ்வளோதான் அவ்வளோதான். அது மாதிரி தான் இந்த சுடலை ஞானமும்.
பிள்ளைண்டு நடந்துட்டு இருந்த தெரிஞ்சாலும் அதை நாங்கள் திருத்த முடியாது, திருத்த முடியாது. பலர் பலர் இந்த எங்களோட அறிஞர் எங்களோட தலைவர் கூட சொல்லியிருந்தார். என்ன மாதிரி முக்கியமாக சொன்ன சங்கதி, இளமையில் நாங்கள் எங்களோட இளங்கம் வயதத்தில் எங்களோட உடம்பை பற்றி சரியாக கவனியாமல் சில பழக்கங்களை, புகைத்தல், மதுபானம், வேறு வேறு உடம்புக்கு ஒவ்வாத ருசியான உணவுகளை திண்டு உடம்பை கெடுத்து கொள்வோம். பிறகு ஒரு வயது வந்தால் பிறகு டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் சி உடம்பை பழுதாகி போட்டீங்களே, ஏன் இப்படியெல்லாம் நடந்தீங்கன்னா அதுக்கு பிறகு எங்களுக்கு கவலை வரும். ஆனால் அதுக்கு பிறகு அதை எங்களால் திருத்தி செய்ய முடியாது. இளமையை திரும்பி கொண்டு வரலாம், இயலாது இயலாது இயலாது. அதே மாதிரி தான் இதையெல்லாம் நாங்கள் பிழையென்று உணரும் போது அதை நாங்கள் திருத்தி மீளம் மீள் சரி செய்ய முடியாதோ அது ஒரு வகையில் அது சுடலை ஞானம்தான், சுடலை ஞானம்தான். டூ லேட் என்ன ஒன்று செய்ய. இளமையில் எத்தனையோ பேர் வாலிபனாக இருக்க பல பெண்கள் எங்களுக்கு திருமணத்துக்கு வருவார்கள். அப்போ நாங்கள் என்னத்தை எங்களுக்கு ஒரு இலட்சியம் ஒன்று இருக்குமே, அழகாக இருக்கணும், நல்ல பணத்தோடு இருக்கணும், கட்டிக்காரியாக இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கும். ஏதோ ஒரு ஒரு பெண் வந்தால் நல்ல அழகு தான். ஆனால் அந்த பெண்ணிட்ட சீரணம் இல்லைன்னு நினைச்சால் சில பேர் எத்தனை பேர் அதை உதறி தள்ளுறாக்களே. பணம் தான் முக்கியம், அழகு கொஞ்ச நாள் அழிஞ்சுவோம், அழகு அழிஞ்சுவோம், பணம் தான் கட்டாயம் தேவை. சோ அழகு சோறு போடுமா? இல்லை, பணம் தான் சோறு போடும், பணம் தான் அவன் வாழ்க்கை கட்டாயம் முக்கியமென்று போட்டு பணம் தான் வேணுமென்று அழகான நல்ல குணநடை உள்ள பெண்களை கூட எத்தனை பேர் உதறி தள்ளி போட்டு ஒரு பணக்காரிகிட்ட கல்யாணம் செய்து உடனே தெரியாது, உடனே தெரியாது. கொஞ்சம் காலம் போக ரெண்டு மூணு பிள்ளைகளும் பிறந்தா பிறகு அதை பிறகுதான் அந்த அடங்காப்படாரின்ற குணம் எங்களுக்கு தெரிய வரும். அதை பிறகுதான் யோசிப்போம், அடா இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்ன ஒரு நல்ல பெண் வந்ததே, அவன்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இல்லை, ஆனால் குணம் அழகு எல்லாம் இருந்தது, அதை முடிச்சிருந்தா இன்றைக்கு நான் இப்படி கஷ்டப்பட்டிருக்க மாட்டேனே கவலைப்படுவார்கள், கவலைப்படுவார்கள். ஆனால் டூ லேட், ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, மீள அதை சரி பண்ண முடியாது. அந்த பெண்ணும் வேறு கல்யாணம் செய்துட்டேன், இனி இந்த பிள்ளைகளுடைய டிவோர்ஸ் எடுக்க முடியும்? இல்லை இல்லை. அதுகளும் உடலை சுடலை ஞானம்தான். வாழ்நாள் முழுக்க கவலை. அன்றைக்கு நீ சுடலைக்கு ஒரு நாள் தான் கவலைப்பட்ட அந்த எரியற பணத்தை கண்டு, இது ஒவ்வொரு நாளும் கவலை, ஒவ்வொரு நாளும் கவலை. இதுவும் சுடலை ஞானம்தான். நாங்கள் எந்த இடத்துல நாங்கள் சில தவறுகளை விட்டோமோ அந்த தவறுகளை மீளவும் நாங்கள் சரி பண்ண முடியாதோ அது சுடலை ஞானம், அது சுடலை ஞானம். எத்தனையோ இடங்கள், எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் நல்ல சந்தர்ப்பங்களை, அருமையான வர சந்தர்ப்பங்களை இழந்து போட்டு அதை தவற விட்டு, தெரிந்தோ தெரியாமலோ தவற விட்டு கவலைப்படுவார்கள், கவலைப்படுவார்கள். அதை ஒன்றும் செய்ய முடியாது. எங்கள் நாட்டு பிரச்சனையான நேரம் எத்தனை பேருக்கு இலகுவா வெளிநாட்டுக்கு போய் தன்னுடைய வாழ்க்கையை சுப்பனுடன் முடிந்திருக்கும். ஆனால் பயந்தும் துணிவில்லாமலும் சில விஷயங்களை ரிஸ்க் எடுக்க முடிய ரிஸ்க் எடுக்க விரும்பாமல் பயந்து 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 நின்று கெடுத்த ஆக்களும் கன பேர் இருக்கு. எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் அருமையான சந்தர்ப்பங்களை தவற விட்டு அதே பிறகு வருந்தினால் அது அவ்வளோதான். எதெல்லாம் மீள சரி பண்ண முடியாதோ அதெல்லாம் சுடலை ஞானம்தான், சுடலை ஞானம் தானே. எங்களோட வாழ்க்கையில் அதிகமாக எல்லாரும் அது எல்லாருக்கும் வாழ்க்கையில் யார் வெற்றி தோல்வி பெறத்தான் செய்யும். என்ன கண்ணதான் நான் என்ன கேட்டார்கள் அதில் கந்தவேல் நீங்கள் என்ன சொல்கிற என்ன கேட்டார் தலைவர், என்ன சொல்கிறேன்? நான் சொன்னேன் கண்ணதாசன் வார்த்தைகளை கண்ணதாசன் சொல்லாத சங்கதிகளா, கண்ணதாசன் வாழ்க்கையில் கண்ணதாசன் பட்ட அனுபவங்களால் சொல்ல வசனங்களா எவ்வளோ சுடலை ஞான பாட்டெல்லாம் பாடியிருக்கிறார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. அதுதான் சுடலை ஞானம், அதுதான் சுடலை ஞானம். தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கன்னி, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி, கெட்ட பின்பு ஞானி. யாருக்கு ஞானம் வரும்? எல்லாம் கெட்டா பிறகு, எல்லாம் கெட்டா பிறகு ஒன்றுமே செய்யலாட்டு தான் கெட்ட வரும். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, எறும்பு தோலை உரிச்சு பார்க்க ஞானம் யானை வந்ததடா, எறும்பு தோலை உரிச்சு பார்க்க யானை வந்ததடா, என் இதயத்தோலை உரிச்சு பார்க்க ஞானம் வந்ததடா. எப்போ இதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாதுன்ற ஆற்றா கொடுமையில் வாயில வந்த வார்த்தைகள் அத்தனையும் ஒன்றுமே செய்ய முடியாது. அழுது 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 சொன்ன வார்த்தைகள் கண்ணதாசன். எல்லாற்ற வாழ்க்கையிலும் கண்ணதாசன் வார்த்தைகள் வரும், வந்து கொண்டு தான் போகும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை. அதற்காக அதற்காக நாங்கள் ரெண்டும் சுடலை ஞானம் பேசி கொண்டிருக்கலாமா இல்லையா? வாழ்க்கைன்றா அழுகிறதா வாழ்க்கை இல்லைன்னு அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், அது ஒரு பக்கம், அது ஒரு பக்கத்தில். இந்த வாழ்க்கையில் யார் நூறு வீதம் சிரித்தவன், யார் நூறு வீதம் அழுதவன்? ரெண்டும் கல வாழ்க்கைன்றா அதுதான், அதுதான் இருக்கும். வாசல் தோறும் வேதனை இருக்கும். எது வந்தாலும் நினைச்சு பார்த்து நிம்மதி தேடு. அந்த வசனம் எல்லாம் அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் வாழ்க்கை. அதுக்காக அழுது கொண்டிருக்கிறதோ ஒரு வகையில் ஒரு வகையில் சுடலை எல்லாரும் எரிய சாகிற பிறந்தவன் சாகத்தானே வேணும். அதுக்காண்டி அழுது கொண்டு இருந்தா சரியா? அது வாழ்க்கையா இல்லையேன்னு அது இல்லை, அது வாழ்க்கை இல்லை. அதை பற்றி கவலவே படக்கூடாது, கவலவே படக்கூடாது. அந்த வாழ்க்கையில் அர்த்தம் இல்லை. வாழ்கிற நான் பிறந்தது என்னத்துக்கு? மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கும். அது ஒரு பக்கத்தில் இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான் செய்யும். அதுக்காண்டி எப்போதும் சுடலை ஞானம் பேசிக்கொண்டிருந்தால் எப்போ வாழ போகிறோம், எப்போ வாழ போகிறோம்?
வாழத்தான் வேண்டும், வாழத்தான் வேண்டும். பல சங்கதிகள் வரும், பல சங்கதி. எனக்கு தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு நான் திருகோணமலையில் வேலையேறேன். இலங்கையில் தொண்ணூறாம் ஆண்டு பயங்கரமான யுத்தம் நடக்குது, வடகிழக்கு முழுக்க முழுக்க. அப்போ ஒரு அரசாங்கத்தால் ஒரு அறிவித்தல் வருது, விரும்பினாக்கள் நாற்பது வயது உள்ள ஒரு பத்து வருஷம் வேலை செய்தால் கூட நீங்கள் விரும்பினால் பென்ஷன் எடுக்கலாம், பென்ஷன் தருவோம் என்று சொல்லி வந்தது. அந்த ச அப்போ எனக்கு அப்போ புதுசு, அப்போ எனக்கு ப்ரொமோஷன் எல்லாம் அப்போ ஒன்றும் வரல, மறுமணம் வேறு. அப்போ உடனடியாக நான் பென்ஷன் பேப்பரை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டேன். அதே பிறகுதான் அரசாங்க உத்தியோகத்தருக்கெல்லாம் பதவி உயர்ச்சிகளும் சம்பள ஏற்றங்களும் விரும்பினத்துக்கு இடமாற்றங்களும் வந்தது. ஆனால் அதை மாற்றவே முடியாது, மாற்றவே முடியாது. அந்த கண்டிஷன் தான் அவர்கள் வந்து அதை வாங்கினார்கள். ஆனால் கவலை தான், கவலை தான் அப்போது. ஆனால் ஒரு வகையில் கவ நட்டம் இருந்தாலும் இன்னொரு லாபம் இருந்தது. தொண்ணூறாம் ஆண்டு நான் பென்ஷன் எடுத்து போட்டு இதுவரையும், இன்றைக்கு எத்தனை வயது, இருபத்தி நாலு வயதில் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக முப்பத்தஞ்சு வருஷமாக நான் பென்ஷன் எடுத்துக்கொண்டிருக்கேன். அதனால் மாதம் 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 ஒன்று தான் இருக்குது. வேலை செய்து பதினெட்டு வருஷம், ஆனால் பென்ஷன் எடுக்கிறேன் முப்பத்தஞ்சு வருஷம். அப்போ அந்த நேரம் கவலை என்றாலும் இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில் அது இன்றைக்கு திருப்தியாக வந்திருக்கேன்னு. அப்படித்தான் அப்படித்தான் ஏதோ ஒரு கவலை ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கு நன்மையும் தரும், நன்மையும் தரும். சுடலை ஞானத்தையும் அதை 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 அதையிட்டு அதை நாங்கள் என்ன செய்ய வேணும், எங்களுக்கு இருக்கிற கவலையை மற்ற வழியாக பார்க்க மாற்றத்தான் பார்க்கணும். அதுதான் அதுதான் முயற்சி. அதுதான் நட்டங்களை லாபமாக மாற்றணும், தோல்விகளை அனுபவங்களாக ஏற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு பொழுதும் எங்களுக்கு கழிஞ்சு கொண்டு போய் ஒவ்வொரு நாளும் எங்களோட வாழ்க்கையில் குறைஞ்சு கொண்டு போகுது. அதுக்காண்டி கவலைப்பட்டா இயலுமா? ஒரு காலம் இயலாது, இயலாது, இயலக்கூடாது அப்படின்னு நாங்கள் அழப்பிறக்கவில்லை, சிரிக்கவும் பிறந்த நாங்கள் சிரிக்கவும் வேணும். வாழ்க்கை சிரித்தாலும் சந்தோஷமாகத்தான் அமையும். அப்போ எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் அதுகளை இதுகளெல்லாம் சுடலை ஞானங்களை அனுபவங்களாக கொண்டு அந்த அனுபவங்கள் மூலம் நாம் பெறும் நன்மை சிரிப்பாக மாற வேண்டும், மகிழ்ச்சியாக மாற வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும். அதை இட்டு நாங்கள் நிச்சயமாக நன்றாக வாழ்வோம், நன்றாக வாழ்வோம். மற்றவர்களையும் வாழ வைப்போம். மற்றவர்களையும் மற்றவர்களெல்லாம் எப்படி அழுது கொண்டிருக்கிறவனுக்கு அவன் கண்ணீரை துடைச்சி விடுங்க, அவனுக்கு புத்திமதியை சொல்லுங்கோ, நல்ல அறிவுரையை சொல்லுங்கோ. ரெண்டும் அழுகிறதில்லை வாழ்க்கை, ரெண்டும் அழுகிறதில்லை வாழ்க்கை. வாழ வேண்டும், வாழ வேண்டும். அதனால் என்ன அர்த்தம்? அதால் நாங்கள் நல்லபடியாக வாழ்க்கை வாழவில்லையா, கடவுளுக்கு நாங்கள் துரோகியாக மாற, கடவுளுக்கு நாங்கள் துரோகம் செய்கிறோம். நல்லபடியாக வாழ சொல்லி தானே கடவுளுங்களை இந்த இந்த பூ இந்த உலகத்துக்கு அனுப்பி வச்சுக்கிறோம். அழுதோன்றிருந்தால் அவனை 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 நாங்கள் ஏற்றுக்கொள்ளலையே, அவனை நாங்கள் என்ன மாதிரி அவற்றை அவரை அவரை அவருக்கு ஏமாத்துற மாதிரி மக்கள் எல்லாரையும் நன்றாக இருக்கணும் தான் கடவுள் எங்களை படைச்சார். எங்களோட திறமையால், எங்களோட முயற்சியால், எங்களோட எண்ணங்களால் நல்லவர்களாய் வாழ்வோம். சுடலை ஞானத்தை தூர வருவோம். சுடலை ஞானத்தை கொளுத்தி முடிப்போம், கொளுத்தி முடிப்போம். அது அங்கேயே போகட்டும், அதை அவற்றை அலுவல் முடிஞ்சார். நாங்கள் வாழ்வோம், நாங்கள் வாழ்வோம். நாளைக்கு நானும் சுடலைக்கு போவேன். சிரித்து கொண்டே நான் சாவேன், சிரித்து கொண்டே சாவேன். அழ வேண்டாம், அழ வேண்டாம். வாழ்க்கை புனிதமானது, வாழ்க்கை வளமானது, வாழ்க்கை மகிழ்ச்சியானது. அந்த பாட்டொன்று இருக்கெல்லாம் என்ன பாட்டு? இன்ப இன்பமும் துன்பமும் சமனாத்தான் நாங்கள் மதிக்க வேண்டும். அதை சமச்சா மதித்தால் எங்களுக்கு கவலை வராது. கவலை எத்தனையோ கண்ணதாசன் எத்தனையோ பாடு. ஆண்டவன் படைச்சால் என்னட்ட கொடுத்தான் அனுபவி ராசாண்டு அனுப்பி வச்சான். அதையும் கண்ணதாசன் தான் சொன்ன. எவ்வளவு பாடல்களை, நல்ல மாதிரியான பாடலெல்லாம் கண்ணதாசன் பாடியிருக்கிறான். வாழ்வோம், வாழ்வோம், நன்றாக வாழ்வோம், வாழ்வோம், வாழ விடுவோம். மற்றவர்களுக்கு முடிந்தவரை எமக்காமண்டு அல்ல, உலகத்துக்காண்டியும் வாழ்வோம், உலகத்துக்காண்டியும் வாழ்வோம். இது அன்புடன் இடைக்காடன். வழமை போல் எனக்கும் உங்களுடைய ஆதரவை தெரியுங்கள். நன்றி, வணக்கம். இன்றைய பொழுதில் உங்கள் முன்னால் இடைக்காடன் இடைக்காடன். இன்றைய எனது தலைப்பு சுடலை ஞானம். சுடலை ஞானம் என்னடா இப்படி சொல்கிறியே நினைக்கிறீங்களா? ஆம், ஒவ்வொரு வாரமும் ஏதோ ஒரு தகவலை, பிரயோசனமான தகவல்களை நான் மீட்டி பார்ப்பதற்கும் உங்களுடன் பகிர்ந்து கொள்வதற்கும் ஆசைப்பட்டு தான் இந்த யூடியூப்பை நடத்தி கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு நான் யோசித்தேன், என்னத்தை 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 சொல்லாமல் ஞாபகம் வரல, ஒன்றும் ஞாபகம் வரல. சரி, ஏழு மணிக்கு எங்கள் மார்க்கம் முதியோர் சங்கத்தில் ஒவ்வொரு வாரமும் ஒரு ரேடியோ நிகழ்ச்சி நடக்கும். அதில் ஒரு தலைப்பை பற்றி பேசுவார்கள். ஒரு தலைப்பை பற்றி எங்களோட அங்கத்தை விடவே எங்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். அதிலே வந்த தலைப்பு தான் இன்றைக்கு சுடலை ஞானம். சுடலை ஞானம். தலைவர் அதை கேட்டார், ஒவ்வொரு தடவையும் கேட்டார், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நீங்கள் என்ன நினைக்க, ஒவ்வொரு தடவை சொல்லுங்கன்னு சொல்லி. அதில் ஒரு ஆள் சொன்னார், முதல் வந்தவர் சொன்னார், அந்த சுடலையில் நாங்கள் கொண்டு எங்களோட உறவினரையோ ஒரு ஒரு இறந்த உடலை எரிக்கும் போது எல்லோருக்கும் ஒரு கல கவலை உண்டு வரும். என்ன ஏதோ ஒரு சொல் ஒன்று இருக்கும், இன்று நீ நாளை நான் உண்டு. அந்த மாதிரி இன்றைக்கு வேறு எரிபடுது, நாளைக்கும் இப்படித்தான் என்னுடைய உடல் எரிய போகுது. அப்போ இவ்வளவு வாழ்க்கையில் நான் எவ்வளவு சாதித்தோம், எவ்வளவு பணத்தை சம்பாதிச்சோம், எவ்வளவு சொத்து பத்தை தேடினோம், பிள்ளைகளை கூட்டம், கடைசியில் எல்லாரும் மண்ணோட மண்ணா மண்ணோட மண்ணா ஒரு நாள் போகத்தானே போகின்ற ஒரு நீங்காத கவலை, ஒரு விரக்தியின் வாழ்க்கையில் ஒரு விரக்தி அந்த இடத்துல ஏற்படும். வளமையாக எல்லாருக்கும் அதில் அதை அந்த பணம் எரியறதை பார்க்க ஒரு எண்ணம் எல்லாருக்கும் விரத்தான் செய்யும், தவிர்க்க முடியாதுன்னு.
அப்போ ஆனால் எவ்வளோ நேரம் அந்த கவலை நிற்கும் எங்களுக்கு? வீட்டை போய் சேரும் மட்டும் முழுகிட்டு சாப்பிட்டுட்டு நாளைய பொழுதில் போயிடும், எல்லாம் போயிடும். அந்த ஒரு கணத்தில் ஏற்படுற கவலைக்குத்தான் பேர் சுடலை ஞானம் என்று சிலர் சொன்னார்கள், பங்கேற்றினர்கள் சொன்னார்கள். ஆனால் அது சரி, சுடலை வரத்தான் செய்யும். தனியாக சுடலை மட்டும் அந்த ஞானம் வருது, பல இடங்களில் வரத்தான் செய்யும், தனியாக சுடலே இல்லை. ஒட்டு மொத்தத்தில் எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு ஏற்பட்ட இழப்பை, அது இழப்புண்டு தெரிஞ்சால் முதல்ல அதை செய் தெரியாது, இழப்புண்டு தெரிஞ்சால் பிறகு அதை நிவர்த்தி செய்ய முடியாமல் சில போயிடும், சிலது போயிடும். டூ லேட் என்று சொல்லுவாங்க, கடைசி பஸ்ஸை கைவிட்டதுன்னு சொல்லுவார்கள். அது எதை நாங்கள் மீளவும் திருத்தி அமைக்க முடியாதோ அதையிட்டு ஏற்படுற பெரும் துன்பம் சுடலை ஞானம். அட இனி ஒன்றும் செய்யலை, போனால் போனாதான். அதையும் சொல்வா, சில விஷயங்களை மீள பெற முடியாதுண்டு. எது பேசிவிட்ட வார்த்தை, கடந்து விட்ட காலம், இழந்து விட்ட சந்தர்ப்பம், கறந்து விட்ட பால், தொடுத்து விட்ட அம்மண்டு சிலது இருக்குது. போனால் போனாதான், அவ்வளோதான் அவ்வளோதான். அது மாதிரி தான் இந்த சுடலை ஞானமும். பிள்ளைண்டு நடந்துட்டு இருந்த தெரிஞ்சாலும் அதை நாங்கள் திருத்த முடியாது, திருத்த முடியாது. பலர் பலர் இந்த எங்களோட அறிஞர் எங்களோட தலைவர் கூட சொல்லியிருந்தார். என்ன மாதிரி முக்கியமாக சொன்ன சங்கதி, இளமையில நாங்கள் எங்களோட இளங்கம் வயதத்தில் எங்களோட உடம்பை பற்றி சரியாக கவனியாமல் சில பழக்கங்களை, புகைத்தல், மதுபானம், வேறு வேறு உடம்புக்கு ஒவ்வாத ருசியான உணவுகளை திண்டு உடம்பை கெடுத்து கொள்வோம். பிறகு ஒரு வயது வந்தால் பிறகு டாக்டர்கிட்ட போனால் நீங்கள் சி உடம்பை பழுதாகி போட்டீங்களே, ஏன் இப்படியெல்லாம் நடந்தீங்கன்னா அதுக்கு பிறகு எங்களுக்கு கவலை வரும். ஆனால் அதுக்கு பிறகு அதை எங்களால் திருத்தி செய்ய முடியாது. இளமையை திரும்பி கொண்டு வரலாம், இயலாது இயலாது இயலாது. அதே மாதிரி தான் இதையெல்லாம் நாங்கள் பிழையண்டு உணரும் போது அதை நாங்களை திருத்தி மீளம் மீள் சரி செய்ய முடியாதோ அது ஒரு வகையில் அது சுடலை ஞானம்தான், சுடலை ஞானம்தான். டூ லேட் என்ன ஒன்று செய்ய. இளமையில் எத்தனையோ பேர் வாலிபனாக இருக்க பல பெண்கள் எங்களுக்கு திருமணத்துக்கு வருவார்கள். அப்போ நாங்கள் என்னத்தை எங்களுக்கு ஒரு இலட்சியம் ஒன்று இருக்குமே, அழகாக இருக்கணும், நல்ல பணத்தோடு இருக்கணும், கட்டிக்காரியாக இருக்கணும், இப்படியெல்லாம் இருக்கும். ஏதோ ஒரு ஒரு பெண் வந்தால் நல்ல அழகு தான். ஆனால் அந்த பெண்ணிட்ட சீரணம் இல்லைன்னு நினச்சால் சில பேர் எத்தனை பேர் அதை உதறி தள்ளுறாக்களே. பணம் தான் முக்கியம், அழகு கொஞ்ச நாள் அழிஞ்சுவோம், அழகு அழிஞ்சுவோம், பணம் தான் கட்டாயம் தேவை. சோ அழகு சோறு போடுமா? இல்லை, பணம் தான் சோறு போடும், பணம் தான் நாம் வாழ்க்கை கட்டாயம் முக்கியமென்று போட்டு பணம் தான் வேணுமென்று அழகான நல்ல குணநடை உள்ள பெண்களை கூட எத்தனை பேர் உதறி தள்ளி போட்டு ஒரு பணக்காரிகிட்ட கல்யாணம் செய்து உடனே தெரியாது, உடனே தெரியாது. கொஞ்சம் காலம் போக ரெண்டு மூணு பிள்ளைகளும் பிறந்தா பிறகு அதை பிறகுதான் அந்த அடங்காப்படாரின்ற குணம் எங்களுக்கு தெரிய வரும். அதே பிறகுதான் யோசிப்போம், அடா இப்போ ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்ன ஒரு நல்ல பெண் வந்ததே, அவன்கிட்ட கொஞ்சம் பணம் தான் இல்லை, ஆனால் குணம் அழகு எல்லாம் இருந்தது, அதை முடிச்சிருந்தா இன்றைக்கு நான் இப்படி கஷ்டப்பட்டிருக்க மாட்டேனே கவலைப்படுவார்கள்.
கவலைப்படுவார்கள். ஆனால் டூ லேட், ஒன்றும் செய்ய முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது, மீள அதை சரி பண்ண முடியாது. அந்த பெண்ணும் வேறு கல்யாணம் செய்துட்டேன், நீ இந்த பிள்ளையோட என்ன டிவோர்ஸ் எடுக்க முடியும்? இல்லை இல்லை. அதுகளும் உடலை சுடலை ஞானம்தான். வாழ்நாள் முழுக்க கவலை. அன்றைக்கு நீ சுடலைக்கு ஒரு நாள் தான் கவலைப்பட்ட அந்த எரியிற பணத்தை கண்டு, இது ஒவ்வொரு நாளும் கவலை, ஒவ்வொரு நாளும் கவலை. இதுவும் சுடலை ஞானம்தான். நாங்கள் எந்த இடத்துல நாங்கள் சில தவறுகளை விட்டோமோ அந்த தவறுகளை மீளவும் நாங்கள் சரி பண்ண முடியாதோ அது சுடலை ஞானம், அது சுடலை ஞானம். எத்தனையோ இடங்கள், எத்தனையோ பேர், எத்தனையோ பேர் நல்ல சந்தர்ப்பங்களை, அருமையான வர சந்தர்ப்பங்களை இழந்து போட்டு அதை தவற விட்டு, தெரிந்தோ தெரியாமலோ தவற விட்டு கவலைப்படுவார்கள், கவலைப்படுவார்கள். அதை ஒன்றும் செய்ய முடியாது. எங்கள் நாட்டு பிரச்சனையான நேரம் எத்தனை பேருக்கு இலகுவா வெளிநாட்டு போய் தன்னுடைய வாழ்க்கையை சுப்பனுட முடிந்திருக்கும். ஆனால் பயந்தும் துணிவில்லாமலும் சில விஷயங்களை ரிஸ்க் எடுக்க முடியும், ரிஸ்க் எடுக்க விரும்பாமல் பயந்து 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 நின்று கெடுத்த ஆக்களும் கன பேர் இருக்கு. எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் அருமையான சந்தர்ப்பங்களை தவற விட்டு அதே பிறகு வருந்தினால் அது அவ்வளோதான். எதெல்லாம் மீள சரி பண்ண முடியாதோ அதெல்லாம் சுடலை ஞானம்தான், சுடலை ஞானம் தான். எங்களோட வாழ்க்கையில் அதிகமாக எல்லாரும் அது எல்லாருக்கும் வாழ்க்கையில் ஏன் வெற்றி தோல்வி வரத்தான் செய்யும். என்ன கண்ணதான் நான் என்ன கேட்டார்கள் அதில் கந்தவேல் நீங்கள் என்ன சொல்கிற என்ன கேட்டார் தலைவர், என்ன சொல்கிறேன்? நான் சொன்னேன் கண்ணதாசன் வார்த்தைகளை கண்ணதாசன் சொல்லாத சங்கதிகளா, கண்ணதாசன் வாழ்க்கையில் கண்ணதாசன் பட்ட அனுபவங்களால் சொல்ல வசனங்களா எவ்வளோ சுடலை ஞான பாட்டெல்லாம் பாடியிருக்கிறார். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை யாரோ. அதுதான் சுடலை ஞானம், அதுதான் சுடலை ஞானம். தொட்டிலுக்கு அன்னை, கட்டிலுக்கு கன்னி, பட்டினிக்கு தீனி, கெட்ட பின்பு ஞானி, கெட்ட பின்பு ஞானி. யாருக்கு ஞானம் வரும்? எல்லாம் கெட்டா பிறகு, எல்லாம் கெட்டா பிறகு, ஒன்றுமே செய்யலாட்டு தான் கெட்டம் வரும். சட்டி சுட்டதடா, கை விட்டதடா, புத்தி கெட்டதடா, எறும்பு தோலை உரிச்சு பார்க்க ஞானம் யானை வந்ததடா, எறும்பு தோலை உரிச்சு பார்க்க யானை வந்ததடா, என் இதயத்தோலை உரிச்சு பார்க்க ஞானம் வந்ததடா. எப்போ இதெல்லாம் ஒன்றுமே செய்ய முடியாதுன்ற ஆற்றா கொடுமையில் வாயில வந்த வார்த்தைகள் அத்தனையும் ஒன்றுமே செய்ய முடியாது. அழுது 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 சொன்ன வார்த்தைகள் கண்ணதாசன். எல்லாற்ற வாழ்க்கையிலும் கண்ணதாசன் வார்த்தைகள் வரும், வந்து கொண்டு தான் போகும். அதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை. அதற்காக அதற்காக நாங்கள் ரெண்டும் சுடலை ஞானம் பேசி கொண்டிருக்கலாமா இல்லையா? வாழ்க்கைன்றா அழுகிறதா வாழ்க்கை என்ன? அது ஒரு பக்கத்தில் இருக்கட்டும், அது ஒரு பக்கம், அது ஒரு பக்கத்தில். இந்த வாழ்க்கையில் யார் நூறு வீதம் சிரித்தவன், யார் நூறு வீதம் அழுதவன்? ரெண்டும் கல வாழ்க்கைண்டா அதுதான், அதுதான் இருக்கும்.
வாசல் தோறும் வேதனை இருக்கும். எது வந்தாலும் நினைச்சு பார்த்து நிம்மதி தேடு. அந்த வசனம் எல்லாம் அப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் வாழ்க்கை. அதுக்காக அழுது கொண்டிருக்கிறதோ ஒரு வகையில் ஒரு வகையில் சுடலை எல்லாரும் பெரிய சாகிற பிறந்தவன் சாகத்தானே வேணும். அதுக்காண்டி அழுது கொண்டிருந்தா சரியா? அது வாழ்க்கையா இல்லையேன்னு? அது இல்லை, அது வாழ்க்கை இல்லை. அதை பற்றி கவலவே படக்கூடாது, கவலவே படக்கூடாது. அந்த வாழ்க்கையில் அர்த்தம் இல்லை. வாழ்கிற நான் பிறந்தது என்னத்துக்கு? மகிழ்ச்சியாக இருப்பதற்கும் வாழ்க்கையை அனுபவிப்பதற்கும். அது ஒரு பக்கத்தில் இருக்கத்தான் செய்யும், இருக்கத்தான் செய்யும். அதுக்காண்டி எப்போதும் சுடலை ஞானம் பேசிக்கொண்டிருந்தால் எப்போ வாழ போகிறோம், எப்போ வாழ போகிறோம்? வாழத்தான் வேண்டும், வாழத்தான் வேண்டும். பல சங்கதிகள் வரும், பல சங்கதி. எனக்கு தொண்ணூறாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு நான் திருகோணமலையில் வேலையிறேன். இலங்கையில் தொண்ணூறாம் ஆண்டு பயங்கரமான யுத்தம் நடக்குது, வடகிழக்கு முழுக்க முழுக்க. அப்போ ஒரு அரசாங்கத்தால் ஒரு அறிவித்தல் வருது, விரும்பினாக்கள் நாற்பது வயது உள்ள ஒரு பத்து வருஷம் வேலை செய்தால் கூட நீங்கள் விரும்பினால் பென்ஷன் எடுக்கலாம், பென்ஷன் தருவோம் என்று சொல்லி வந்தது. அந்த ச அப்போ எனக்கு அப்போ புதுசு, அப்போ எனக்கு ப்ரொமோஷன் எல்லாம் அப்போ ஒன்றும் வரல, மறுமணம் வேறு. அப்போ உடனடியாக நான் பென்ஷன் பேப்பரை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டேன். அதே பிறகுதான் அரசாங்க உத்தியோகத்தருக்கெல்லாம் பதவி உயர்ச்சிகளும் சம்பள ஏற்றங்களும் விரும்பினத்துக்கு இடமாற்றங்களும் வந்தது. ஆனால் அதை மாற்றவே முடியாது, மாற்றவே முடியாது. அந்த கண்டிஷன் தான் அவர்கள் வந்து அதை வாங்கினார்கள். ஆனால் கவலை தான், கவலை தான் அப்போது. ஆனால் ஒரு வகையில் கவ நட்டம் இருந்தாலும் இன்னொரு லாபம் இருந்தது. தொண்ணூறாம் ஆண்டு நான் பென்ஷன் எடுத்து போட்டு இதுவரையும், இன்றைக்கு எத்தனை வயது? இருபத்தி நாலு வயதில் கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக முப்பத்தஞ்சு வருஷமாக நான் பென்ஷன் எடுத்துக்கொண்டிருக்கேன். அதனால் மாதம் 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 ஒன்று தான் இருக்குது. வேலை செய்து பதினெட்டு வருஷம், ஆனால் பென்ஷன் எடுக்கிறேன் முப்பத்தஞ்சு வருஷம். அப்போ அந்த நேரம் கவலை என்றாலும் இன்றைக்கு ஏதோ ஒரு வகையில் அது இன்றைக்கு திருப்தியாக வந்திருக்கேன்னு. அப்படித்தான் அப்படித்தான் ஏதோ ஒரு கவலை ஏதோ ஒரு இடத்துல எங்களுக்கு நன்மையும் தரும், நன்மையும் தரும். சுடலை ஞானத்தையும் அதை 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 அதையிட்டு அதை நாங்கள் என்ன செய்ய வேணும்? எங்களுக்கு இருக்கிற கவலையை மற்ற வழியாக பார்க்க மாற்றத்தான் பார்க்கணும். அதுதான் அதுதான் முயற்சி. அதுதான் நட்டங்களை லாபமாக மாற்றணும், தோல்விகளை அனுபவங்களாக ஏற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு பொழுதும் எங்களுக்கு கழிஞ்சு கொண்டு போய் ஒவ்வொரு நாளும் எங்களோட வாழ்க்கையில் குறைஞ்சு கொண்டு போகுது. அதுக்காண்டி கவலைப்பட்டா இயலுமா? ஒரு கால் மேலாது, இயலாது, இயலக்கூடாது அப்படின்னு நாங்கள் அழப்பிறக்கவில்லை, சிரிக்கவும் பிறந்த நாங்கள் சிரிக்கவும் வேணும். வாழ்க்கை சிரித்தாலும் சந்தோஷமாகத்தான் அமையும். அப்போ எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் அதுகளை இதுகளெல்லாம் சுடலை ஞானங்களை அனுபவங்களாக கொண்டு அந்த அனுபவங்கள் மூலம் நாம் பெறும் நன்மை சிரிப்பாக மாற வேண்டும், மகிழ்ச்சியாக மாற வேண்டும், சந்தோஷமாக வாழ வேண்டும். அதை இட்டு நாங்கள் நிச்சயமாக நன்றாக வாழ்வோம், நன்றாக வாழ்வோம். மற்றவர்களையும் வாழ வைப்போம். மற்றவர்களையும் மற்றவர்களெல்லாம் எப்படி அழுது கொண்டிருக்கிறவனுக்கு அவன் கண்ணீரை துடைச்சி விடுங்க, அவனுக்கு புத்திமதியை சொல்லுங்கோ, நல்ல அறிவுரையை சொல்லுங்கோ. ரெண்டும் அழுகிறதில்லை வாழ்க்கை, ரெண்டும் அழுகிறதில்லை வாழ்க்கை. வாழ வேண்டும், வாழ வேண்டும். அதனால் என்ன அர்த்தம்? அதால் நாங்கள் நல்லபடியாக வாழ்க்கை வாழவில்லையா, கடவுளுக்கு நாங்கள் துரோகியாக மாற, கடவுளுக்கு நாங்கள் துரோகம் செய்கிறோம். நல்லபடியாக வாழ சொல்லி தானே கடவுளுங்களை இந்த இந்த பூ இந்த உலகத்துக்கு அனுப்பி வச்சுக்கிறோம். அழுதோன்றிருந்தால் அவனை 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 நாங்கள் ஏற்றுக்கொள்ளலையே, அவனை நாங்கள் என்ன மாதிரி அவற்றை அவற்றை அவரை அவருக்கு ஏமாத்துற மாதிரி. மக்கள் எல்லாரையும் நன்றாக இருக்கணும் தான் கடவுளுங்களை படைச்சார். எங்களோட திறமையால், எங்களோட முயற்சியால், எங்களோட எண்ணங்களால் நல்லவர்களாய் வாழ்வோம். சுடலை ஞானத்தை தூர வருவோம். சுடலை ஞானத்தை கொளுத்தி முடிப்போம், கொளுத்தி முடிப்போம். அது அங்கேயே போகட்டும், அதை அவற்றை அலுவல் முடிஞ்சார். நாங்கள் வாழ்வோம், நாங்கள் வாழ்வோம். நாளைக்கு நானும் சுடலைக்கு போவேன். சிரித்து கொண்டே நான் சாவேன், சிரித்து கொண்டே சாவேன். அழ வேண்டாம், அழ வேண்டாம். வாழ்க்கை புனிதமானது, வாழ்க்கை வளமானது, வாழ்க்கை மகிழ்ச்சியானது. அந்த பாட்டொன்று இருக்கெல்லாம் என்ன பாட்டு? இன்ப இன்பமும் துன்பமும் சமனாத்தான் நாங்கள் மதிக்க வேண்டும். அதை சமச்சா மதித்தால் எங்களுக்கு கவலை வராது. கவலை எத்தனையோ கண்ணதாசன் எத்தனையோ பாடு. ஆண்டவன் படைச்சால் என்னட்ட கொடுத்தான், அனுபவி ராசாண்டு அனுப்பி வச்சான். அதையும் கண்ணதாசன் தான் சொன்ன. எவ்வளவு பாடல்களை, நல்ல மாதிரியான பாடலெல்லாம் கண்ணதாசன் பாடியிருக்கிறான். வாழ்வோம், வாழ்வோம், நன்றாக வாழ்வோம், வாழ்வோம், வாழ விடுவோம். மற்றவர்களுக்கு முடிந்தவரை எமக்காமண்டு அல்ல, உலகத்துக்காண்டியும் வாழ்வோம், உலகத்துக்காண்டியும் வாழ்வோம். இது அன்புடன் இடைக்காடன். வழமை போல் எனக்கும் உங்களுடைய ஆதரவை தெரியுங்கள். நன்றி, வணக்கம்.